கர்தமருக்கும் தேவகூதிக்கும் பகவான் கபிலர் என்ற பெயரிலே அவதரித்தார். தன்னுடைய தாய்க்கு பிரகிருதியை பற்றியும் பல யோக விதிகளை அவர்கள் தன்னுடைய தாய்க்கு எடுத்து கூறினார். அவை மிக எளிமையானவை. அவையாவன: முழுமையான தன் சக்திக்கு தக்கபடி சுய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். வளமிலா போல்தத்து வள்ளன்மை குற்றம் என்று சொல்வார்கள். அதே போல் சில பேர் பார்த்த இருந்த ஐயப்பன் இதற்காக அவர்கள் பெரிய அளவிலே தன் சக்திக்கு மேலே செலவு செய்வார்கள். ஆனால் சுவாமியே நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? நம்முடைய சக்திக்கு தக்கபடி நம்முடைய சுய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றார். அடுத்தது, தெய்வ வசத்தால் எது கிடைத்ததோ அதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். இன்றைக்கு ஆசையே அழிவுக்கு காரணம் என்று சொன்னார்கள். அதையும் புத்தர் என்ற அவதாரத்தில் தான் விஷ்ணு புராணம் சொன்னார். இன்றைக்கு நம்முடைய அளவுக்கு என்ன கிடைத்ததோ அதை கொண்டு இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து ஆத்ம ஞானம் பெற்ற மகான்களின் பாதங்களை பணிந்து பூஜிக்க வேண்டும். நம்மிடையே கூட நிறைய பெரியவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நெருங்கியவர்கள் என்ற காரணத்தினாலே நாம் அவர்களை பற்றி பெரிதாக எண்ண வேண்டாம், எண்ணாமல் இருப்போம். ஆனால் உண்மையிலே அவர் பெரிய மகான்கள். அதனால்தான் எல் நாம் அவர்கள் மகான்களாக இருந்தாலும் ஆத்ம ஞானம் பெற்ற பெறாமல் இருந்தாலும் கூட பெரியவர்களுடைய பாதங்களை வணங்கி அவருடைய ஆசைகளை பெற வேண்டும் என்பது பெரியவருடைய எண்ணம். அடுத்தது, அதர்மத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும். அதர்மத்தை விட்டு விலகி என்று இருப்பது என்றால் அது நமக்கு வந்தால் அது சரி என்று சொல்லி அதர்மத்திற்காக நாம் வந்து அதை அதை நாம் ஆதரிப்போம். ஆனால் உண்மையாலே அது அதர்மமாக இருக்கும். தனக்கென்று வந்துவிட்டால் அதர்மம் கூட தர்மமாக நாம் கருதி கொள்வோம். அவ்வாறு இல்லாமல் அதர்மம் என்று தெரிந்திருந்தாலே அதிலிருந்து விலக வேண்டும். அதிலிருந்து எவ்வளவு பலன்கள் வந்தாலுமே கூட நாம் அதர்மத்தை கை கொள்ளக்கூடாது. அடுத்து மோட்ச தர்மத்தில் பற்று கொள்ள வேண்டும். இதைத்தான் திருக்குறளை சொல்கிறார்கள், பற்றற்றான் பற்றினை பற்றுக என்று. அது தாமரை இலை தண்ணீர் போல் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எனவே அதில் எவ்வளோ லாபம் வந்தாலுமே கூட நாம் அது மேலே பற்று வைத்துக் கொள்ளக்கூடாது. மிதமான பரிசுத்தமான உணவு இருக்க வேண்டும். நியாயமான உணர்வுகளை உணவுகளை கொடுத்தால் அவர்கள் சுத்தமான உணவு, அந்த உணவு அது எந்த விதமான ஒரு நம்முடைய உடலுக்கோ உள்ளத்துக்கோ எந்த விதமான ஒரு தீங்கு விளைவாக இருந்தால் அதான் பரிசுத்தமான உணவை ஏற்க வேண்டும். தனிமையான குறுக்கீடு அற்ற இடத்தில் எப்பொழுதும் வாசம் செய்ய வேண்டும். நாம் எப்பொழுதுமே தனிமையாக நம்முடைய இருப்பிடம் அமைந்து அந்த இடத்துல அந்த இதில் எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல் இருக்குமேயானால் நமக்கு ஒரு மனதிலே ஒரு நல்ல எண்ணம் ஏற்படும், நல்ல சாந்தம் கிடைக்கும். அகிம்சை, சத்தியம், திருடாமை முதலியவற்றை கடைபிடிக்க வேண்டும். இது மகாத்மா காந்தி அவர்கள் நமக்கு கூறியது. அவசியமானதற்கு மட்டும் பிறருடைய உதவியை ஏற்க வேண்டும். யாரும் எந்த உதவி கொடுத்தாலும் அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த அதுக்கு நமக்கு தேவையாக இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்மச்சரியம், தவம், பரிசுத்தம், வேதம் முதல் முதலியவற்றை கடைபிடிக்க வேண்டும். பகவானுக்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு நாள் ஒரு தரம் ஒரு நொடி பொழுதேனும் உன்னை படைத்தவனை எண்ணி பார்த்ததுண்டோ மனமே என்று நாமெல்லாம் சிறு வயதிலே இருக்கிற பொழுது நம்ம பள்ளிக்கூடத்திலே இருக்கிற பிரேயர் போது சொல்லித் தருவார்கள். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு நிமிடம் ஒரு நொடி பொழுதேனும் அந்த இறைவனை பற்றி நினைத்துக்க வேண்டும். அவனுக்கு நன்றி செலுத்த அந்த பூஜை செய்ய வேண்டும். மௌனத்தை கடைப்பிடிக்கணும். மௌனத்திற்கு மேலான ஒரு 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 செய்கை உலகத்திலே வேறு எதுவும் இல்லை. அதிலேயே ஆயிரம் செய்திகள் இருக்கும். ஆசனத்தில் யோக முறை ஆசனங்களில் ஸ்திரமாக இருக்கின்றபடி பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது யோக பயிற்சி என்பது உள்ளத்திற்கும் உடலுக்கும் நல்லது. சுவாசத்தை வெல்ல வேண்டும். சுவாசம் என்பதுதான் நம்முடைய இதிலே அதுதான் அந்த காற்று பயிற்சி. இந்திரியங்களை உள்ளுக்குள் இழுத்து இதயத்தில் நிறுத்த வேண்டும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஐம்பொறிகளையும் நம்முடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர வேண்டும். ஆதார சக்கரங்கள் ஒன்றில் மனதையும் பிராணனையும் நிறுத்த வேண்டும். நம் உடம்பிலே ஆதார ச சக்கரங்கள் என்று எவ்வளோ இருக்கிறது, அதை நாம் கை கொள்ள வேண்டும். வைகுண்டநாதர் லீலா வினோதங்களை தியானம் செய்ய வேண்டும். இப்படி செய்தே மனதில் அமைதி உருவாக்க வேண்டும். பெருமாள் செய்கின்ற சேவை அதைத்தான் அவர்கள் திருமாலுக்கு அடிமை சேவை என்று சொல்வார்கள். இதுதான் யோக லட்சணங்கள் என்று கபில பகவான் அவருடைய தாய்க்கு கூறுகிறார். இவற்றில் இருக்கும்போது வேறு சிலையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.